அனைவருக்கும் வணக்கம். Vivasaya Thozhan YouTube channel subscribe பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பின்வரும் வீடியோ கிளிப்புகளை உடனே தெரிஞ்சு கொள்ள பெல் சிம்பிளை கிளிக் செய்யவும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு. நாட்டுக்கோழி வளர்ப்பு பார்த்தீங்கன்னா குறைந்த முதலீட்டில் ஒரு ஒரு நிரந்தரமான வருமானம் கொடுக்கக்கூடியது நாட்டுக்கோழி வளர்ப்பு. அதுக்கு தேவையான அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து செட்டு தேவை. தீனி எப்படி உற்பத்தி பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதே கடையில் தீனி வாங்கினீங்கன்னா அதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். நீங்களே தயாரிக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து செலவு கம்மி. சோளம், கம்பு, சின்ன குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு தான் கொடுக்கணும். ஏன்னா கம்பு அது சின்ன குஞ்சு வந்து ஃபஸ்ட்டு கம்பு தான் சாப்பிடும். அப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தேங்காய் புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா அது நல்லா சாப்பிடும். அப்புறம் அசோலா எப்படி தயாரிக்கிறது, கோழிக்கு எப்படி தீவனம் தயாரிக்கிறது, அதுக்கு என்னென்ன கலவை யூஸ், என்னென்ன இந்த இதெல்லாம் போட்டு கலக்கி ரெடி பண்ணுறது, கோழி இப்போ பொரிச்ச குஞ்சுக்கு எந்தெந்த மாதிரி தீனி கொடுக்கணும், அப்புறம் பருந்து இந்த மாதிரி கழுகு இந்த மாதிரி வந்து தூக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப் எடுக்கணும். அது போக இல்லாமல் அதுக்கு வந்து அது பார்த்தீங்கன்னா இப்போது எப்படி அதை வந்து அது தன்னை தானே தற்காத்துக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம பண்ணை போய் பார்க்க போகலாம். இது வந்து நம்ம கோழி பண்ணை. நம்ம கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா இப்போது நாம் வந்து செட்டு காசு, அதாவது இரும்புல ஃபுல்லாக அடிச்சிருந்தா நம்மளுக்கு வந்து இந்த 3 இந்த 4 செட்டு அடிச்சதுக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபா வந்துருக்கு. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா இது நாமளே ரெடி பண்ணது. இதெல்லாம் இது பார்த்தீங்க இப்போது ட்ரில்லிங் மிஷின் இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சதுனால நாமளே செஞ்சோம். இப்போது அங்கே போய் செஞ்சுருந்தா இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதில் அடை வச்சுக்கலாம். இதில் அடை வச்சுக்கலாம். கோழி வந்து அதுவாகவே ஏறி போய் அந்த பக்கம் போய் மொட்டு விட்டுரும். பாருங்க, நம்மளுக்கு குஞ்சு கோழி பார்த்தீங்கன்னா கீழே நம்மளது வலை. குஞ்சு கோழி பார்த்தீங்கன்னா குஞ்சு கோழி இருக்கும்போது கீழே வந்து வைக்கோல் போட்டு விட்டுருவோம். அப்போ தான் வந்து குஞ்சுக்கு வந்து கால் கீழே சிக்காது, கால் உடையாது. அந்த சமயத்தில் வந்து அது அதோட எச்சம் வந்து கீழே விழுகாது. கொஞ்சம் பெருசாகிடுதுன்னா கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற எச்சம் விழுந்துடும். இப்போ இங்கே இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா கீழே மேலே ரெண்டு பக்கமும் வலை இருக்குது. அதனால ஏதாவது பாம்போ ஏதாவது வந்ததுன்னா எதுவுமே உள்ளே போகாது. கோழிக்கு வந்து சேஃப்டி. இப்போ இதே இது எக்ஸாம்பிள் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த சந்துக்குள்ளேயும் வலை இருக்கு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்துலேருந்து எதுவும் உள்ளே வராது. சுற்றியும் வலை கவர். அந்த பக்கம் பாருங்க, கோழி அதுவாகவே வந்து ஏறி வந்து உட்காந்து இந்த பக்கம் இது உள்ள இதுல பார்த்தீங்கன்னா உள்ள போய் அடவை இது மொட்டை விடுறதுக்கு சௌரியமே இதில் எடுத்து இது மாதிரி வச்சு விட்டோம்னா அது அதுவாகவே ஏறி உட்காந்துக்கு மொட்டை விட்டதே அதுவே சத்தம் போடும். அப்போ நம்ம வந்து மொட்டை விட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணி டோர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டா அதுவாகவே உள்ளே ஏறிக்கும்.
இதே இது நீங்கள் அங்கே அதை அவங்ககிட்ட விட்டு ரெடி பண்ணி கொடுக்க சொன்னால் இது வந்து அதாவது ரேட் அதிகமாகும், இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடணும். தனியாக மரத்துலேயே அடிச்சிருக்குது. அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலேயும் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்னொரு இது விடலான்னு ரெடி பண்ணோம். எங்களுக்கு இதே போதுமான அளவு இருந்ததுனால சரி வேண்டாம் பெருசாக இருந்துட்டு போதும் அப்படின்னு இப்படியே விட்டுட்டோம். இதே இது இன்னும் கொஞ்சம் பாதியாக பிரித்து இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3 விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் அகலம் பெருசு பண்ணி இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3 விட்டா இதே மாதிரி 6 கூண்டு ஆயிரும். மேலே பூரா மொட்டு விடுறதுக்கு அடை வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக போயிடும். மரத்தில் ரெடி பண்ணிக்கிட்டா கொஞ்சம் அதிகமான ஹீட்டு வந்து வராது. இது பார்த்தீங்கன்னா மேலே பூரா ஓலை, அதுக்கு மேலே காகிதம் ஓலை போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹீட் வராது அதிகமாக. இதை அடை வைக்கும்போது நாங்கள் சுற்றி காகிதம் வச்சு கட்டி விட்டுருவோம். பருந்தோ கழுகோ ஏதாவது வந்தால் அந்த சந்துக்குள்ளே போய் பூந்துக்கும். சின்ன குஞ்சுகளை காப்பாற்றுறதுக்கு இதுதான் வழி. எங்கே ஏமாந்தாலும் தூக்கிடும். ஆனால் அதுக்கு வந்து ஒரு சேஃப்டியான ஒரு இடம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சந்துக்குள்ளே போய் பூந்துக்கிட்டாலோ அது வர்ற சமயம் பார்த்தீங்கன்னா கோழி ஏதாவது சவுண்டு கொடுக்கும். அந்த சமயத்தில் குஞ்சு போய் ஒளியறதுக்கு நம்ம ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி வைக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் குஞ்சை வந்து மேக்ஸிமம் தற்காத்துக்கலாம். சின்ன கம்பு, காட்டு கம்பு வாங்கிட்டு வந்து குஞ்சுகளுக்கு போட்டோம்னா குஞ்சு பறித்து ஒரு 4-5 நாளைக்கு குஞ்சை வந்து வெளியே நீக்கி விட மாட்டோம். ஏன்னா சின்ன குஞ்சுல வந்து குஞ்சு வந்து கிட்ட விசுக்குன்னு ஒடியாராது. 5 நாளைக்கு உள்ள அதுக்கு தேவையான அசோலா, தீனி சகலம் அதுக்குள்ளேயே வச்சுட்டு அதுவே அது எடுத்துக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு நாங்களே டிங்கர் ரெடி பண்ணியிருக்கோம். இதே கடையில் வாங்கினா அது ரேட் காஸ்ட் அதிகமாக வர்றதுனால ரெடி பண்ண டிங்கர். இந்த டிங்கர் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க குடிக்க மட்டும்தான் குறையும். இப்போ இது சுத்தம் இல்லாதப்போ நாங்கள் இப்படி எடுத்து அக்கட்டை ஊற்றி வச்சுட்டா மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். மெதுவாக தான் வரும். நாங்கள் இப்போ உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக அமுத்தி காமிக்கிறோம். இது அந்த குறிப்பிட்ட லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இங்கே வச்சிருவோம். அந்த குறிப்பிட்ட லெவல் வந்ததே அதுவே நின்றுக்கும். தண்ணி மூஞ்சா ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு 2-3 இடத்துல வச்சுட்டா நம்மளுக்கு வந்து கோழி எங்கெங்கே போகுதோ அந்த மாதிரி 2-3 இடத்துல வச்சுட்டா அதனோட தேவைக்கு வந்து தண்ணி சரியாக போயிடும். இப்போ அதுக்கு வந்து கால்சியம் இதுக்கு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு தண்ணி, ஆன்டிபயாட்டிக் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி, இந்த ரெண்டு ரெகுலராக கலக்குவோம். இப்போ பாருங்க, இதை தண்ணி மெதுவாக உங்களுக்கு வர்றது தெரியுதுங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது தேவையான அளவுக்கு வந்துட்டு தண்ணி நின்றுக்கும். இந்த கல் எதுக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ இதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அதிகம், குஞ்சு வந்து மேலே ஏற கஷ்டப்படும். இதில் ஏறி இங்கே வந்து இதில் உள்ள போயிடும். இப்போ இதில் ஏறி இருச்சுன்னா நாங்கள் இதில் உள்ளே போனதுக்கப்புறம் இதில் இப்படி வச்சு மூடிட்டா இந்த டோர் வராது. இந்த மாதிரி லாக் பண்ணிடுவோம்.
சிம்பிளாக நாங்கள் ஃபுல்லாக மரத்துலேயே வாங்கிட்டு வந்து அடித்தோம். இப்போ நாங்கள் மரத்தில் ஃபுல்லாக யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு உங்களுக்கு நீங்களே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, உங்களுக்கு வந்து நீங்களே செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அது வந்து ஒரே வீடியோவில் அப்லோட் பண்ண முடியாது. 2-3 செக்ஷனாக பிரித்து பிரித்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி எப்படி தயாரிக்கிறது அது பார்த்தீங்கன்னா அதை 6ஆக பிரித்து 6 கீழே குஞ்சு கோழியோட 6 விட்டுக்கிற மாதிரி, மேலே 6 கோழி 6 இது தனித்தனியாக விட்டு 6லேயே அடை வைக்கிற மாதிரி, இது மொட்டு வைக்கிறது எல்லாம் அந்த 6லேயே மேலே 6ல இருக்கிறது மொட்டு வைக்கிறதுக்கு அடை வைக்கிறதுக்கு, கீழே 6 வந்து குஞ்சு விடுறதுக்கு, இப்படி பிரித்து பிரித்து எப்படி பண்ணணுங்கிறத வந்து பின்னாடி வர்ற வீடியோவில் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை ஆலோசனையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Vivasaya Thozhan YouTube channel subscribe பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பின்வரும் வீடியோ கிளிப்புகளை உடனே தெரிந்து கொள்ள பெல் சிம்பிளை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.